உத்திராடம் சர்க்குணேஸ்வரர் கோயில், கருவேலி, திருவாரூர். சர்க்குணேஸ்வரர் கருவேலி, திருவாரூர். திருவாரூர். நெய்வேத்தியன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஜோதிடர், சைக்கிள் ரிப்பேர் பண்றவர், டைலர். உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் அப்படிங்கிறது கௌரவம், முதன்மை, முதல்வன், முதல் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது உத்திராடம். அப்போ மலை மேல இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பலமா இருப்பாங்க. மலை மேல இருக்கக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு இன்னும் ரொம்ப பலமா இருப்பாங்க. அடுத்தது இந்த மலை சார்ந்த கோயில் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய அம்மன் ரொம்ப இன்னும் பலமா இருப்பாங்க உங்களுக்கு. அந்த அம்மன் எல்லாம் நீங்க தாராளமா ப்ரே பண்ணிட்டு வரலாம். சர்க்குணேஸ்வரர் கருவேலி திருவாரூர் இந்த கோயிலுக்கு நீங்க போங்க. சர்க்கரை பொங்கலை நீங்க வச்சுட்டு தான் நிவேதனம் பண்ணணும். நீங்க யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர், சைக்கிள் ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, சைக்கிள் ரிப்பேர் பண்ண இன்னைக்கெல்லாம் வந்து உலகத்துல யார் சைக்கிள் வந்து வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஃபேன்சி தான் வந்துச்சு, அந்த சைக்கிள் மோட்டார்ல ஓடுது. அப்போ சைக்கிள் ரிப்பேர் பண்றவங்களாம் ரொம்ப கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க இன்னும் இருக்கு. சைக்கிள் பஞ்சர் போறது இருக்கு, சைக்கிள்ல வந்து வியா வாடகை கொடுக்கறது இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. டெய்லர் வீட்லயே ஒரு எனக்கு வந்து காசு கொடுத்து ஒரு ஆஃபீஸ் ஒரு கடை வச்சு என்னால பண்ண முடியல, வீட்டுல பண்ற இல்லாட்டி ரோட்ல வச்சு தள்ளு வண்டியில டெய்லர் ஷாப் வச்சுட்டு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க உதவி செஞ்சே ஆகணும். ஏன்னா நடந்து எவ்வளோ தூரம் அப்பப்ப அப்பப்ப இன்ஸ்டன்டா அங்கங்க நின்று நின்று தைச்சு கொடுத்துட்டு வருவாங்க. நீங்க பலாமரம், உங்களுக்கு வந்து பலாமரம், பலாமரம்ங்கிறது முக்கணியில ஒன்று. இந்த பலாமரத்தை வைத்து நீங்க காப்பு கட்டி பூஜை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா முக்கணியில ஒண்ணு இல்லையா, அது முதன்மை இடத்துல வந்துருச்சு. அப்போ மா பலா வாழை ரெண்டாவது இடத்துல இருக்கு. இரண்டு அப்படின்னா பணம். அப்ப இது பண்ணும்போது பணம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அரசியல யாராவது இருந்தீங்க அப்படின்னா பணபலம் அதிகமா இருக்கும், உயர்வு இருக்கும், நீங்க முன்ன வந்துட்டு இருப்பீங்க. அந்த கட்சியில வந்து முன்ன வந்துட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. அரசியல் இருக்கிறவங்க, பெரிய தொழிலாளிகள், ஆஹ் ச தொழில பெரிய பெரிய முதலாளிகள், நிறைய பேர்த்த வச்சு வேலை செய்யறவங்க, இவங்கெல்லாம் நீங்க பண்ணும்போது நீங்க இரண்டாம் இடத்துல அந்த மா பலா அப்படிங்கிற இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, தனக்காரகன் சொல்லுவாங்க. அப்ப நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, தனம் உங்களை சே உங்களை தேடி வரும், உங்களுக்கு பதவிகள் தேடி வரும், உயர்வு எல்லாமே உங்களை தேடி வந்துடும். ஓகேவா? கர்மாவும் தீர்ந்துடும். அப்போ ஒருத்தருக்கு வந்து கர்மா தீர்ந்தாவே நம்ம விஷயங்கள் வந்து சூப்பரா இருக்கும். யாருக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லாம குடும்பம் நல்ல விதமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயின் கர்மா தீக்கிறதுக்கு தான் இத்தனை கோயில்கள், நம்ம இவ்வளோ என்னென்ன பண்ணணும், எந்த விருட்சம் வச்சு வழிபடணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? நீங்க இதை நோட் பண்ணிக்கோங்க.